இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை அமாவாசைக்கு உங்க ராசிப்படி என்ன செய்ய வேண்டும்? Thai Amavasai இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பரிகாரம். தை அமாவாசை ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் இருபத்தொன்பது புதன்கிழமை அன்று வருகிறது. அமாவாசை தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் அவரவர் ராசிப்படி தானம் செய்வது விசேஷமானது. மேஷ ராசியினர் அமாவாசை தர்ப்பணம் முடிந்த பின்னர் ஹனுமான் சாலிசாவை பாராயணம் செய்யுங்கள். இது அதிர்ஷ்டம் தரும் வாய்ப்புகளை அதிகரிக்கும். ரிஷப ராசியினர் மகாலட்சுமி வழிபாடு. அமாவாசை தர்ப்பணம் முடிந்த பின்னர் நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமியை பூஜை செய்வது, லக்ஷ்மி சகஸ்ரநாமம் சொல்வது போன்றவை சிறந்த பரிகாரமாகும். மிதுன ராசியினர் பசுக்கு தீவனம், கால்நடைகளுக்கு உணவளித்தால் தடைகள் மற்றும் தோஷங்களை நீக்கும். கடக ராசியினர் அமாவாசை திதி கொடுத்து முடிந்த பின்னர் பால், அரிசி, சர்க்கரை, வெள்ளை இனிப்புகளை தானம் செய்வது அம்பிகை மற்றும் சிவனின் ஆசியை பெற்றுத் தரும். சிம்ம ராசியினர் பொருளாதார வளர்ச்சி பெற வெல்லம், கோதுமை ஆகியவற்றை தானம் செய்யலாம். கன்னி ராசியினர் அமாவாசை திதி கொடுத்து முடிந்த பின்னர் பச்சை காய்கறிகள், கீரைகள் ஆகியவற்றை தானம் செய்யலாம். துலாம் ராசியினர் அமாவாசை பூஜை முடிந்த பின்னர் வாசனை திரவியம், வாசனை அல்லது நறுமணப் பொருட்கள், நறுமணம் வீசும் பூக்கள் ஆகியவற்றை பெண்களுக்கு தானமாக அளிக்கலாம். விருச்சிக ராசியினர் வெல்ல இனிப்பு அல்லது முருகருக்கு உகந்த திருப்பாகம் செய்து படைத்து தானம் செய்யலாம். தனுசு ராசியினர் முதியவர்களுக்கு உதவி செய்வது, விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது ஆகியவை நல்ல முன்னேற்றத்தை தரும். மகர ராசியினர் அமாவாசை தர்ப்பணம் முடிந்த பிறகு அருகில் உள்ள கோயிலுக்கு நல்லெண்ணெய் வழங்கலாம். முதியவர்கள், உடல் குறைபாடுள்ளவர்களுக்கு உதவி செய்யலாம். கும்ப ராசியினர் மௌன விரதம் இருப்பது, சிவன் கோவிலுக்கு சென்று வருவது உள்ளிட்டவை அமைதியே நிம்மதியை தரும். மீனம் ராசியினர் மஞ்சள் நிற உணவுகள், பூக்கள் ஆகியவற்றை தானம் செய்யலாம்.